பானிபூரி பானிபூரி, சுவையான பானிபூரி, வாங்கம்மா வாங்க.
அப்பாடி, எப்படியும் அந்த வழியில எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இவளை எப்படியாவது பானிபூரி சாப்பிட வச்சுட்டு நம்மளும் ஒரு பிளேட் அழுத்திட்டு தான் வீட்டுக்கு போகிறோம்.
கீதா, வேணும்னு தானே இந்த வழியாக கூட்டிகிட்டு வந்த. இந்த லைன் ஃபுல்லாகவே பானிபூரி கடை இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால தான் இந்த வழியாக நான் வரவே மாட்டேன்னு சொன்னேன். வேணும்னே நீ இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்திருக்க.
அக்கா, எனக்கு பானிபூரி வேணும். நீங்கள் வாங்கி கொடுத்தா தான் நான் இந்த இடத்த விட்டே வருவேன். இல்லைன்னா நான் வரவே மாட்டேன். எனக்கு பானிபூரி வேணும் வேணும் வேணும்.
எதுக்குடி இப்படி அழுவுற? எல்லாரும் பார்க்குறாங்க. வேணும்னு தான் நீ பண்ணிட்டு இருக்க. பப்ளிக்ல வந்துட்டு அடம் பிடிச்சி கேட்டால் வாங்கி கொடுத்துருவேன் தானே இந்த வேலை பண்ற. வா வா, அழாத, வாங்கி தரேன்.
அப்பாடா, எப்படியும் வாங்கி தரேன்ட்டா. சாப்பிட்ற வேண்டியதான்.
அண்ணா, பானிபூரி ஒரு பிளேட் கொடுங்கண்ணா.
ஒரு பிளேட் இருபது ரூபாமா, ரெண்டு கொடுக்கட்டுங்களா?
இல்லைங்கண்ணா, ஒரு பிளேட் கொடுங்க.
ஏன்க்கா எனக்கு மட்டும் வாங்குற? நீயும் ஒரு பிளேட் வாங்கிக்கோக்கா. என்னைய சாப்பிட வச்சு நீ பார்த்துட்டு இருப்பியா என்ன?
சே சே, அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். உன் பிளேட்ல இருக்கிறது தான் நானும் சாப்பிட போறேன். ஒரு பிளேட் வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாம், சரியா?
ஆ, கவுத்து போட்டாளே.
என்னை யாரும் ஏமாற்ற முடியாது, பாத்தியா?
இந்தாம்மா பானிபூரி.
இந்தா, சீக்கிரம் சாப்பிடு.
போங்கக்கா, நான் எவ்வளோ ஆசையாக அந்த வழியில் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். நான் ஒரு பிளேட் பானிபூரி சாப்பிட்ணுன்னு. நீங்களும் இதில் எடுத்துப்பீங்க. எனக்கு வேண்டாம்.
நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா. என்கிட்ட காசு இல்லை, இருபது ரூபா மட்டும்தான் இருக்கு. நீ ஆசையா கேட்டியா, அதனால உனக்கு தான் இந்த பிளேட்டு. எனக்கு வேண்டாம், நீயே சாப்பிடு.
அக்கா சாரிக்கா, உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிட்லாங்க்கா. சாரிக்கா, இனிமேல் எனக்கு மட்டும் நான் யோசிக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றது தான் நான் யோசிப்பேன் எப்போவுமே. சரியா?
சரிடா செல்லம், நீ சாப்பிடு. நீ தான் சின்ன பொண்ணு, நீயே சாப்பிடு.
நீங்கள் சாப்பிடுங்கக்கா.
நீ சாப்பிட்றா.
அட அட அட, ஒரு அக்கா தங்கச்சிங்கன்னா இப்படி தானே இருக்கணும், பாசமா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்காங்க.